இது இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருந்து அரசியல் பேசினா சரியா இருக்குமான்னு தெரியலங்கன்னா, காரணம் வந்து நம்ம தமிழிசை அக்கா இல்லத்துக்கு வெளியிருந்து பேசுறோம். இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு, எந்த கூட்டணியில் இருக்கிறாரு, அவருனால தமிழக மக்களுக்கு நல்லது நடக்குதா? அதனால் எங்களை பொறுத்தவரை தமிழக மக்கள் மாணவ செல்வங்களுக்கு நீட்டு நல்லதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய மாணவர்கள் நீட்டு மூலமாக நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க, பின்தங்கிய வகுப்புலேருந்து வர்றவங்க எல்லாம் நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வர்றாங்க. இந்த பயணத்தின் போது புதிய மாநில தலைவர் அறிவிப்பு இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அதிமுகவோட சந்திப்பு இருக்கிற வாய்ப்பு?
நல்ல அதாவது நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வருவது உறுதி. இன்னைக்கு சாயந்தரம் வர்றாங்க, பத்தரை மணிக்கு வர்றாங்க, நாளை சாயங்காலம் வரைக்கும் இருக்காங்க, அது உறுதி. மற்றபடி எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நாங்கள் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் சொல்றோம். அதிகாரப்பூர்வமாக நாளை உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம், நாளைக்கு சொல்றோம். இது மாநில தலைவருடைய நிகழ்வுக்கும் அமித்ஷாஜி அவருடைய வருகை வருகைக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் வந்திருப்பது கட்சியினுடைய தலைவர்கள் எப்பவுமே சந்திப்பாங்க. பீகார் இதற்கு முன்பு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா அவர்கள் பீகார்ல இருந்தாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சந்திச்சாங்க. அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு, என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்திலும் அதே போன்ற ஒரு பயணமாகத்தான் நீங்க பார்க்கணும். முறைப்படி நாங்க நாளைக்கு உங்களை பத்திரிகை நண்பர்களை கட்சியின் சார்பாக நாங்கள் சந்திக்கும் பொழுது உங்கள் கேள்விகளுக்கு சம்பந்தமாக நாங்கள் பதிலளிக்கின்றோம்.
தமிழக முதலமைச்சர் வந்து நீட் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க. நடத்திட்டு தொடர்ச்சியா சட்டப்போராட்டம் நடத்தினா நீட்ல இருந்து தமிழகம் வந்து விலக்கு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அந்த தீர்மானத்தை எப்படி பார்க்கணும்?
ஆனா இது புதிது கிடையாது. இதற்கு முன்பு கூட தீர்மானம் நிறைவேற்றினது, அது புதிது கிடையாது. அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வந்து உங்களுக்கு தெரியும், அது ஆளுநர் ஐயா கிட்ட போகும் பொழுது ஆளுநர் அவர்களுக்கு அதுல அதிகாரம் கிடையாது. அது வந்து நியாயப்படி அவங்க வந்து ஜனாதிபதிக்கு தான் அனுப்பணும். காரணம் அகில இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை. ஸோ ஜனாதிபதிக்கு தான் அது போகுது. ஏற்கனவே ஜனாதிபதி அவர்களை பொறுத்தவரை Christian medical college Vellore, C M C Vellore, அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டால நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கேஸ்லேயே சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க, நீட் கொண்டு வருவதற்கு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு உரிமை இருக்கா, முழுசா இருக்கு. நீட் யாருக்காவது பாதிப்பு ஏற்படுத்துதா, இல்லை. இந்த கேள்விக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் பதில் அளிச்சிருந்தாங்க. அதன்படிதான் ஜனாதிபதி அவர்கள் இதற்கு முன்பு மாநில அரசு அவங்க அனுப்புனதெல்லாம் நிராகரித்து திரும்ப அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை தமிழக மக்கள் மாணவ செல்வங்களுக்கு நீட் நல்லதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய மாணவர்கள் நீட்டு மூலமாக நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க, பின்தங்கிய வகுப்புலேருந்து வர்றவங்க எல்லாம் நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன் போன ஆண்டு இதற்கு முன்பாண்டு எல்லாமே top ten, all India rank one எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு வந்து நீட் விவாதம் என்பது தேவையற்ற ஒரு சப்ஜெக்டாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி பார்க்கிறோம். அதனால தான் நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு கூட கட்சியின் சார்பாக யாரும் பங்கேற்கவில்லை.
தமிழக ஆளுநர் வந்து தமிழக அரசினுடைய நடவடிக்கைக்கு எதிராக தான் இருக்காங்கன்னு தொடர்ச்சியா குற்றச்சாட்டு இருக்கு. அந்த பத்து சட்ட மசோதாவுக்கு இப்ப சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அப்ரூவ் வாங்கியிருக்கிறாங்க. இது ஆளுநரினுடைய அவருடைய செயல்பாடுகளை இன்னும் கடுமையாக நினைக்கிறாங்க.
ஆளுநருக்கு ஒரு பின்னடைவு நினைக்கிறீங்களா?
அதை எப்படி பார்க்கறீங்க?
அண்ணா, அது பின்னடைவுன்னு நான் பார்க்கலீங்கன்னா, குறிப்பாக ஆளுநரை பொறுத்தவரை இந்தியாவில் பல முக்கியமான தீர்ப்புகள் ஆளுநருடைய பதவியை பொறுத்து, அமைப்பை பொறுத்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்ல பல முக்கியமான தீர்ப்புகள் வேறு வேறு காலகட்டத்தில் வந்திருக்கு. டிஸ்மிஸ்ல பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தல நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் ஒரு முக்கியமான தீர்ப்பு தான். அதை நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது. அதுல வந்து உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை ஆளுநருடைய டெசிஷன் மேக்கிங் பவர்ஸுக்கு கால நிர்ணயம் வைத்திருக்கின்றார்கள். எப்ப ஒரு மாசம் எடுத்துக்கலாம், எப்ப மூணு மாசம் எடுத்துக்கலாம், எப்ப வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், எப்ப வந்து ஆளுநர் அவராக சுயமாக முடிவெடுக்க முடியும், இரண்டாவது முறை சட்டப்பேரவையில மசோதா நிறைவேற்றினா எத்தனை மாசம் நீங்க வச்சுக்கலாம், ஒரு மாதம் மூன்று மாதம் நேரம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால எப்பொழுதுமே உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்புக்கு வந்து நம்ம வந்து தலை வணங்கித்தான் ஆகணும், நம்ம நாட்டினுடைய அடிப்படை அது. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றம் நேற்று தன்னுடைய ஸ்பெஷல் பவர்ஸ், உச்சநீதிமன்றத்துக்குன்னு சில ஸ்பெஷல் பவர்ஸ் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு, அந்த பவர்ஸை பயன்படுத்தி பத்து மசோதாக்கள் ஆளுநர்கிட்ட என்ன இருந்துச்சோ அந்த பத்தும் பாஸ் ஆனதாக உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி அது மக்கள் நினைச்சுக்கலாம், ஓ பத்து வேற வேற, பத்து ஒன்று ஒரே சப்ஜெக்ட் தான். தமிழ்நாட்டினுடைய மாநில அரசனுடைய சார்ந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் யார் அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனை. அது வந்து முதலமைச்சர் அவர்கள் வேந்தராக இருப்பார்கள் அப்படிங்கிறது அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட போது சொல்லப்பட்டது. அந்த பத்தும் அவ்வளவுதான், fisheries university, Tamil Nadu agri university, எல்லாம் ஓப்பன் யூனிவர்சிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்தி அது வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தினுடைய எல்லா தீர்ப்பையும் நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படித்தான் பார்க்கிறோம். அதே நேரத்துல எங்கேயும் மாநில அரசு அத்துமீறும் போது ஆளுநர் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் எங்கேயுமே சொல்லல. ஆளுநர் தொடர்ந்து தன்னுடைய கடமையை செய்வாங்க. அதுல ஒரு பவர்ஸ்க்கு வந்து கால நிர்ணயம் செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மாதம் என்ற மூன்று மாதம் என்ன அப்படிங்கிறது. அப்படிதான் நாங்க பார்க்கிறோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுல அதோட தலைவரை நீக்கிட்டு செயல் தலைவராக மாத்திருக்காரு திரு ராமதாஸ். இது கட்சிகள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அவங்களுடைய கட்சியினுடைய உட்கட்சி அவங்களுக்குள்ள இருக்காங்கன்னா பலமான கட்சி. இதை வந்து நாங்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கருத்து சொன்னால் அது சரியாக இருக்காது என்று நினைக்கின்றோம். நிச்சயமாக எதாக இருந்தாலும் மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பாங்க, தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துவாங்க, தமிழக மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்குங்கண்ணா.
பாஜகவோட தயவுக்காக அதிமுக தனது ஆதரவை தமிழக மக்கள்கிட்ட இழந்து வருது திருமாவளவன் விமர்சனம் வச்சு.
அண்ணே, இது இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருந்து அரசியல் பேசினா சரியா இருக்குமான்னு தெரியலங்கன்னா, காரணம் வந்து நம்ம தமிழிசை அக்கா இல்லத்துக்கு வெளியிருந்து பேசுறோம். திருமாவளவன், அதனால நான் கடினமான எந்த வார்த்தையும் இன்னைக்கு பயன்படுத்த விரும்பலைங்கன்னா, திருமாவளவன் பொறுத்தவரை இது ஒரு அரசியல் பேச்சாகத்தான் நான் பார்க்கின்றேன். இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு, எந்த கூட்டணியில இருக்கிறாரு, அவருனால தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கதாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியைத்தான் பத்திரிகை நண்பர்கள் கேட்கணும். குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தொடர் குற்றங்கள், இதெல்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக கடுமையாக போராடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஏத்துக்கிறாங்களான்னு கேட்கணும். அதை விட்டு விட்டு மற்ற கட்சியை பத்தி அவங்க கூட்டணி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி அதிகமா கவலைப்படுற மாதிரி இருக்கு. ஊட்டியிலிருந்து முதலமைச்சர் கவலைப்படுறாரு, அண்ணன் திருமாவளவன் கவலைப்படுறாங்கன்னா அவர்களுக்கு பயம் இப்போதே வந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம்.
தமிழக பாஜக தலைவர் மாற்றம் இருக்குமா? எந்த தேதி? அமித்ஷா டெல்லி பயணம் இருக்குது.
அண்ணா இல்ல இல்ல இல்லைங்கண்ணா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்கண்ணா, புதிதாக எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல. நாளை உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பேசுறோம். கட்சியிலிருந்து நாம சந்திப்பு நடத்தணும். உங்ககிட்ட எதற்கு அமித்ஷாஜி வந்திருக்கிறாங்க, என்ன சந்திக்கிறாங்க எல்லாம் நாளைக்கு நாங்க பேசும்போது கேள்விகள் கேளுங்கன்னா பதில் சொல்றோம்.